எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 10/1/2026 சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள், அஷ்டமி தேய்பிறை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி 12:30 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் அதிகண்ட நாம யோகம். இன்றைய கரணம் 12 மணி வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம், சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம், பிறகு புரட்டாதி. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? தேய்பிறை அஷ்டமி. எப்பொழுதுமே நாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, வளர்பிறை தேய்பிறை இருவேரா பிரிச்சுக்கிறோம். இந்த தேய்பிறை அஷ்டமியை பைரவருக்கும், வளர்பிறை அஷ்டமியை நம்ம விஷ்ணு துர்கைக்கு பயன்படுத்துவது சிறப்பை தரும். எப்போதுமே ஒண்ணு சொல்ற கேட்டுக்குங்க, இந்த ரெண்டு துர்கைக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய இருக்கு. ரெண்டுமே துர்கை தான், ஆனால் அவர்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த தன்மைகள் மாறும். புரியுங்களா? பெருமாள் ஆலயத்தில் இருக்கின்ற துர்கைக்கோட பலனே வேற, அவரை காப்பாத்துறவரே அவங்க தான் கூட சொல்லுகிறாங்க. புரியுதுங்களா? இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அஷ்டமியில நம்ம காலபைரவர் வழிபாடு பண்றோம். அப்ப துர்கைக்கு வழிபாடு பண்ணக்கூடாத பண்ணலாம்.
என்ன காலபைரவர் மட்டும் பிரதானம் அப்படின்லாம் கிடையாது. அப்ப பைரவர் விட்டுட்டா அம்மாவை எப்படி கும்பிடுறது? புரியுதுங்களா? அது போல இந்த அஷ்டமி தினத்தில் பூசணிக்காய் தீபம், தேங்காய் எண்ணெய், தேங்காயில் தீபம், எலுமிச்சம்பழ தீபம், இன்னும் எத்தனை முடியுமோ அத்தனை போடுங்க. ஆனா மனம் ஒத்து தூய நல்லெண்ணெயிலால் தீபம் இடுவது சிறப்பு. நிறைய ஏத்தனை டெய்லி போனங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு வாட்டி ஒரு விஷயம். இப்போ எப்படி நமக்கு ஒரு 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 பரிணாமம் எப்ப கிடைக்குது? பரிணாமம் வேற, பரிணாமம் வளர்ந்து வர்றது. அப்போ அந்த பரிணாமத்தை மாறிக்கணுமா இல்லையா? பரிமாணமாகணும், பரிணாமமாக கூடாது. இங்கெல்லாம் மாறிக்கிட்டே வருது, வேண்டுதலும் வழிபாடுகளும் மாறிக்கிட்டே வருது. உள்ள இருக்கிற பைரவர் வெளியில வந்தாரு, கும்பல் தாங்க முடியாம என்ன பண்றாரு? உள்ள இருக்கிறவர் வெளியில வந்துடுறாரு. ஏன்? யாருக்காக? நமக்காகத்தானே. மக்கள் அனைவரும் என்னை அந்த நேரத்தில் தரிசிக்கிற நினைக்கிறாங்க. அதனால அவர்கள் தரிசனத்துக்கு எந்த இடையூறும் வரக்கூடாதுன்னு அவரே வெளியில வர்றாரு. புரியுதுங்களா? இருக்கிற ஆலயம் எங்கெங்கிருந்தாலும் சென்று அஷ்டமி தினத்தில் பைரவர் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுக்க அந்த ஒரு வேண்டுதல் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வாழ்த்துக்கள். ராசி பலனுக்கு போலாங்களா? மேஷராசி அன்பர்களுக்கு கிரக நிலவரங்கள் தற்சமயத்தில் சிறந்ததொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், ஐந்து குடைய கிரகம் ஏழில் இருப்பது சில தனதானியங்களையும் பல வேலைகளிலும் உங்களுக்கு இட்டு வந்து தருகின்றது. கீர்த்தி, புகழ், செல்வாக்கு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்துவது உங்களுக்கு சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும் என்பதில் ஐயமில்லை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் தங்களுக்கான நாளாகவே கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கடமைகள் நடக்க காத்திருக்கிறது. முயற்சி சிறு தடைப்பட்டு நடக்கும். அதாவது முயற்சி என்பதை விட பயணம், சிறு பயணங்களால் வெற்றி என்று. ஒரு பெரிய எஃபெக்ட் எல்லாம் இல்லை, சின்னதா ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதன் வாயிலாக பாராட்டும் படுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து கவனமுடன் இருக்கணும். ஏன்னா நீங்க வார்த்தையை விட்டுட்டு கவனமா இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு கஷ்டப்படுவீங்க. அப்பா வந்து பிள்ளைக்கு ஏதாவது சொல்லிடுவாருன்னு வாங்கி கொடுக்க முடியாது. மத்த மத்த நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதை விட கல்வியில நான் இவ்வளவு எடுக்க முடியுன்ற ஒரு கணிப்பு மாணவன் எழுதிக்கிட்டே இருப்பான். மிதுன ராசிக்கார பசங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹோம்ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க குறை பெண்டிங் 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 சப்ளிமெண்ட்ரி பார்ட்டினா அவங்க மட்டும்தான். இதுல மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலுமே எல்லா தேவைகளுக்குமே திருமணம், வீடு, வண்டி, வாகனம் எதுவாலும் ஒரு அறகுறையோடவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நாள். அதனால கவனமா இருங்க. எந்த வேலை செய்தாலும் முழுமையாக முடிக்க பாருங்கள், வெற்றி நிச்சயம்.
கடகராசி என்பவர்களை, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் ஒரு நிம்மதியான நாள். இருந்தாலும் தலைவலி வந்து நீங்குவது போல மதிய வரையில் சில சங்கடங்கள் இருந்து பின்பு மாறும். கவனமுடன் இருப்பது சிறப்பை தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. அன்பு காட்டினால் அன்பு, பண்பு காட்டினால் பண்பு, எதிரியினாலும் மன்னிக்கக்கூடிய தன்மை மற்றும் சீண்டினால் அவர்களிடத்திலிருந்து வாங்கக்கூடிய அத்தனையும் வாங்கிடுவீங்க. ஒரே நாள் ஒரே வார்த்தை இல்லை. ஆனா ஏமாளியும் கூட இந்த நாள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்பின் வாயிலாக கவனமுடன் இருப்பது சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சந்திரன் ராசிக்குள் இருப்பது மிகப்பெரிய மனக்குழப்பத்தை தந்தாலும் சில வேலைகள் தடை பெற்று பின்பு வெற்றி அடையும். ஆஹா, தடையாயிட்டேன்னு விட்டுருவேனா? இந்த நாள்ல எல்லா வகையான விஷயங்களும் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாள் சிறப்பான நாள். இந்த தடைகளை மீறுவதற்கான ஒரே விஷயம் இறை வழிபாடு மட்டுமே. கன்னிக்கு வழிபாடு பத்தி சொல்ல தேவையில்ல, நீங்க எல்லாம் பண்ணுவீங்க. இருந்தாலும் இந்த நாளில் வைரவர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு ஆதாயம் தருகின்ற அமைப்பு. நல்ல மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள் உண்டு. இந்த நாளில் ஏகப்பட்ட நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. அமைதியின்மையால் தவித்துக் கொண்டவர்களுக்கு அமைதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், தொந்தரவுகள் நீங்கும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறலாம். எத்தனை இடர்பாடுகள் இருந்தாலும் புதிய புதிய தேடல்களாலே வெற்றி பெறக்கூடியவர்கள் யார் என்றால் விருச்சிகம்தான். அதனால எங்கிருந்தாலும் உதவிகள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, செலவுகள் செய்து மகிழ்வீர்கள், அவ்வளவு வருமானம் உண்டு. புரியுதுங்களா? வார்த்தைகள் இதானும், வண்டி பயணங்கள் இதானும். மகர ராசி என்பவர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. மனம் ஏனோ பரிதவித்துக் கொண்டிருக்கும். இந்த நாள்ல நம்ம செய்யணும்னு நினைச்சு செய்ய முடியாம போயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தப்படலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சாதகமான போக்குன்றது என்ன, நமக்கு சந்திரனோட பார்வை தானே. அது கொஞ்சம் சாதகம் இல்லாம இருந்தது, இப்ப சாதகமான இடத்துக்கு வந்தாச்சு. அதை தவிர மீதி எந்த விதமான டென்ஷனுமே வச்சுக்க தேவையில்லை. புரியுதுங்களா? இங்க மகரத்தை பொறுத்த மட்டும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் தினந்தோறும் அம்மையை பிடிக்க வேண்டும். அம்மையை பிடித்தாலே ஜெயிச்சு விடலாம். அம்மை தான் உங்களுக்கு. யார் அம்மை? கங்கை தேவி, கங்கா மாதா, கங்கை அம்மன், செல்லி அம்மன். இந்த அம்மன்களை பிடியுங்கள், மகரம் மேலும் வெற்றி பெறும்.
கும்பராசி என்பவர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி, பரிசு, பாராட்டு எல்லாம் கிடைக்கும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை நடப்பீங்க. புரியுதுங்களா? என்ன நினைச்சீங்களோ அது கிடைக்கும், நடந்தே தீரும். வாழ்த்துக்கள். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கை எல்லா விஷயமும் கிடைக்கும். நீங்க ஒண்ணு கேட்டா ரெண்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. நேரடியான சந்திரன் சனி பார்வை அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றமும் உண்டு. அதனால இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.